நடிகர் Rajanikanth உடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
சார் வணக்கம். திடீர்னு நடிகர் Rajanikanth சந்திக்க என்ன காரணம்?
எங்க குச்சாரு குதிக்க வேண்டிய நிலைமைக்கு ஒருத்தன் ஆளாக்கிட்டான்.
நீங்க தம்பி தம்பின்னு ஒருத்தரை நம்பிட்டு இருந்தீங்களா, அவரு காலை வாரி விட்டுட்டாரா? அதுக்கப்புறம் நீங்க இவரை போய் பாக்குறீங்க, அதுவும் சும்மா போய் பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி இவரை நீங்க எப்படி கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க.
விஜய் அண்ணா வீட்டுல பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு போஸ்ட் கார்டன்ல ரஜினி சார் வீட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் Seeman?
அன்பின் நிமித்தமா ஒரு மரியாதையான சந்திப்பு தான்.
என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? ஒரே அடியா பிச்சை கேட்கறேன்னு வந்துட்டியே, ரொம்ப காசு பாடாமா?
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
பிளாஷ்பேக். இந்த Rajanikanth ஐயும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து.
Seeman க்கு நான் ரெக்கமெண்ட் பண்ற இன்னொரு நோபல் பரிசு என்னன்னா குட்டி கர்ணம் அடிக்கிறது. குட்டி கர்ணம் அடிக்கிறதுக்கு உண்டான நோபல் பரிசையும் Seeman க்கு உதவியாவது கொடுக்கணும்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீயே சொல்லு.
சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இங்க வர்றா, என்னத்த பாக்க? அங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறாங்க?
யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? தொலைச்சு போடுவேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman ரஜினி குறித்து முன்னர் தெரிவித்த கருத்துக்களுக்கு மாறாக தற்போது பேசியவற்றை பார்க்கலாம்.
நேத்து ராத்திரி மூத்த சங்கி ரஜினியும் இந்த பீத்த சங்கி Seeman உம் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்ச கையோட உக்ரைன் போற நிறுத்துறதை பத்தி ரொம்ப உக்கிரமா பேசியிருக்கிறாங்க.
கடந்த காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்க நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. திடீர்னு வந்து இந்த சந்திப்பு நிகழும் போது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் ஒரு ஐயப்பாடு ஒன்று வர வர மாதிரி இருக்கு.
சும்மா காமெடிக்கா பேசுனேன் சார், அது காது கேட்காம மெசேஜ் பாஸ் பண்ண சார்.
ஐயப்பாடு வருதா? அது வரணுங்கிறதா வரணுங்கிறதுக்காக தான் சந்திச்சோம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? கேக்குற உங்களுக்கு செருப்பால அடிக்கணும் போல தோணல.
அவங்க எவ்வளவு நிம்மதியாக தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள் நடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க என்னை விட வயசில் பெரியவங்க, ரெண்டாவது நிறைய அனுபவம் திரையுலகிலும் சரி இதுலேயும் சரி.
நடிச்சோமா, கைதட்டு வாங்கினோமா, காசு வாங்கினோமா, போய் ஊரமாக உட்கார்ந்தோமான்னு இருக்கணும். இதெல்லாம் ஒரு அறவே காட்டுத்தனம்.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போகிறத விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னால் கேட்கறது இல்லை. நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம் தம்பி, அது பட்டயம் கிடையாது, கல்வெட்டு எழுத்து கிடையாது.
தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் இனிமே என் தம்பி சிலம்பரசன் தான்.
ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து நூறு நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
ஒரே ஒரு தடவை கேளுங்க, எம்ஜிஆர் உன்னை கட்டி வச்சு அடிச்சார்ல, எதுக்கு அடிச்சாரு? அதை மட்டும் அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க.
அத்தாடி ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
இது ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்டம். அது இது வந்து அவர் மனநிலைக்கு இது சரியா வராது. ஏன்னா நிறைய ஏச்சு பேச்சுகள், அவதூறுகள் இதெல்லாம் தாங்கணும்.
சொல்லும் போது கொஞ்சம் கூட கூசல.
இந்த களத்துல வந்து நேர்மையா இருக்கிறது அவ்வளோ கஷ்டம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? ஆனா நீ வெக்கப்பட மாட்ட.
நிறைய நேரம் பேசணும், அது எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்துக்கிற முடியாது. ஒரு அன்பான மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான். நிறைய அரசியல் குறித்து குறித்து விவாதிச்சுக்கிட்டோம்.
ஒரு காக்கா ஒரு ஆமையை கொத்திக்கே இருக்கு. அந்த ஆமையை கழுகு பாதுகாக்கணும்.
அரசியல் அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை பத்தி ஏதாவது ஏதாவது பேசி
அது அது இன்னும் இருக்கு தானே. ஒரு நல்ல தலைமை அப்படிங்கிறது மக்கள் தான் முடிவு செய்யணும்.
இவ்வளவு மரியாதை அவ சொன்னேன், அது ஏதோ ஒரு ஸ்டைல் ஒரு அதுப்புல சொன்னல, அதே அதுப்புல சொல்லு.
ஒற்றை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
இந்த மாறுதலை கொண்டு வர்றது தான். அதை தான் ஐயா Rajanikanth அவர்கள் உங்களுக்கு தெரியும், சிஸ்டம் ராங்குன்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க. நான் அதை தமிழில் அமைப்பு தப்பாக இருக்கு மாற்றணும்னு சொன்னேன்.
மொத்தமாக வந்து வர வரப்பெல்லாம் சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லைன்னா அப்போ உங்கள் சிஸ்டம் சரியில்லாமல் இருந்துச்சா? அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணிருக்கீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க இப்படி பேசிட்டு அலையிறதுனால தான் தமிழ்நாட்டின் சிஸ்டம் இப்படி கேடு கெட்டு போயிருக்கு.
அசிங்கமா இல்ல? என்ன கேவலமான ஒரு பொழப்பு மிஸ்டர் Seeman உங்களுது.
Rajanikanth அந்த அரசியல் ஆர்வம் இருக்கா சார்? அரசியலை பற்றி அவர் ஏதாவது பேசினாரா?
ஆர்வம் இல்லாமல் எப்படி இருக்கும்? இந்த நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அரசியல் அது அதுவே அரசியல் தான்.
ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா? அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே அவர் கன்னடாக்காரு, அவர் மேல உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்தெடுத்து பார்க்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடை மேடையா அவரை கொச்சப்படுத்தீங்களே.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
ராமாயணத்துல துளசிதாசர் ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு? ராமருக்கு நண்பர் நண்பர், அவரை வந்து நண்பர் சொல்லாம சங்கின்னு இருக்காரு.
அப்ப ராமாயணத்தை நீங்க ஏத்துக்கிறீங்க? இல்ல நீங்க ஏத்துக்கிறேன்னு சொல்லி தான் பாருங்களேன். நீங்க சொல்லி பாருங்க, எத்தனை பேர் உங்க ஓட்டு போடாம வெளில போறாங்கன்னு பாருங்க.
Rajanikanth வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் குறிப்பிட்டு சொன்னாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
ரெண்டு பேருமே இந்த சந்திப்பு வந்து ஒரு பயங்கர விமர்சனமா பார்க்கப்படுது.
எங்க எல்லாரும் ரஜினியை சங்கிங்கிறாங்க, அப்பேற்பட்ட ரஜினியை போய் நீங்க சந்திச்சிருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே சங்கினா நண்பன் அர்த்தங்க.
இந்த பொழப்பு பொழக்கத்தை தூக்கு போட்டு சாவு வேணாடா.
அவங்க ஆர் எஸ் எஸ் காரங்க நண்பர்களை சங்கின்னு கூப்பிட்டுக்குவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் சங்கிங்கிற வார்த்தையே புனிதப்படுத்தி இப்படி ஒரு முட்டை நொண்ணம் கொடுத்திருக்கார்.
அந்த கதையை கேட்டீங்கன்னா மானங்கட்ட பொழப்பு.
டெய்லி செத்து போகலாம்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க.
பொட புறம்போக்கு தூக்கு போட்டு செத்துறவானா?
அந்த சங்கிங்கிற வார்த்தையை போல ஒரு கேவலமான வார்த்தையே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் நம்ம அந்த வார்த்தையை வச்சிருக்கோம். உதாரணத்துக்குங்க, ரஜினியோட பொண்ணு எங்க அப்பா சங்கி கிடையாதுங்க, எல்லாரும் எங்க அப்பாவை சங்கி சங்கிங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்படின்னா சங்கிங்கிற வார்த்தையானது தமிழர்கள் மத்தியில அவ்வளவு கேவலமான வார்த்தை அப்படிங்கிறது ரஜினியோட பொண்ணுக்கே தெரிஞ்சிருக்கு.
உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான். திமுகவை எதிர்த்தாலே சங்கின்னா இது எப்படி எப்படி இது சொல்றது?
நீ வேற ஏதோடா
விடு மச்சான், நானே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போறேன்.
அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
அப்புறம் எப்படி உன்னை மதிக்க முடியும்? உனக்கு எப்படி மரியாதை கொடுக்க முடியும்?
சங்கின்னா நண்பன்னா பொருள் இருக்கு, அப்படியே எடுத்துக்கலாம்.
Seeman வந்து ஒரு தெல்லவாரி அப்படின்றது வந்து உலகம் அறிந்த உண்மை.
சங்கியா இருக்கக்கூடியவனுக்கு இந்தந்த குணாதிசயம் இருக்கும் அப்படிங்கிறது தான் பொது பார்வையா இருக்கு. சங்கியா இருக்கக்கூடியவன் கிறிஸ்துவர்களை இஸ்லாமியர்களை வெறுக்கக்கூடியவனா இருப்பான்.
உன்னை எப்படி ஒரு தலைவனா மதிக்கிறது? முதல்ல மனுஷனா எப்படி மதிக்கிறது?
எங்கடா மத சண்டையை உருவாக்கலாங்கிறதுலயே அனுதினமும் யோசிச்சுட்டு இருப்பான். ஆக சங்கினா இதுதான் அப்படின்னு தான் தமிழர்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுதான் உண்மையும் கூட.
முந்தானேத்து நான் மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்டும் பாப்ல.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
அடுத்த நாளே திராவிடனா அவன் எங்க இருக்கிறான், நீங்க எப்படி எங்களை எல்லாம் திராவிடன்னு சொல்லலாம் அப்படின்னு அப்படியே மாத்தி பேசுவாப்ல.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
சங்கினா நண்பர்னு வருது, அது விடு. இப்ப திராவிடனா என்ன? திராவிடனா திருடன். ஏய் நீ கூட்டி கழிச்சு பாரு, எப்படி கூட்டி கழிச்சான்னு பார்த்தா திருடன் தம்பி.
அப்புறம் நீங்களும் ஒரு காலத்துல திருடனானே?
என்ன எல்லாரும் கேக்குறாங்க, Seeman நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன்.